بسم الله الرحمن الرحيم.
ஃபஜ்ருடைய நேரத்துல குர்ஆனை ஓதுறது. எந்த நேரத்தில் தொழுவதை ஓதுவதை விட சிறந்த நேரம் குர்ஆனை ஓதுவதற்கு ஃபஜ்ருடைய நேரம். ஆனா அல்லாஹ் தஆலா குர்ஆனை ஓதுவதை மட்டும் இந்த இடத்துல சொல்லியிருக்கானா? அல்ல. குர்ஆன் ஓதுவதையும் அதற்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா அகிமிஸ் ஸலா என்று தொழுகை நிலைநிறுத்துங்கள் ஆரம்பிக்கிறான் இல்லையா? அப்போ அந்த தொழுகையில் குர்ஆனை ஓதுவது மிக முக்கியமானது. அப்போ நிலைநிறுத்துதல், தவறாமல் செய்வது, கடமையாக செய்வது. ஒருவர் குர்ஆனை ஒரு எடுத்து ஓதுகிறார், ஒரு நாள் ஃபஜ்ர்ல அவர் தவற விட்டுறார், ஃபஜ்ருடைய நேரத்துல குர்ஆனை ஓதல, குற்றமா? இல்ல. ஏன்னா கையில குர்ஆனை எடுத்து அவர் ஓத வேண்டும்ங்கிறது கடமை அல்ல. அவர் ஓதினால் சிறந்தது, ஓதாவிட்டால் குற்றமாயிடாது. ஆனா ஃபஜ்ருடைய தொழுகை அப்படி அல்ல, ஓதணும், தொழணும். ஆனால் தொழுகையில் குர்ஆன் நமக்கு இருக்கு. குர்ஆன் இல்லாமல் தொழுகை இல்ல. எந்த தொழுகையா இருந்தாலும் குர்ஆன் ஓதித்தான் ஆகணும். ஏன்னா குர்ஆன் ஓதுவதிலேயே குர்ஆனுடைய மகத்தான சூரா சூரா அல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுகிறோமா இல்லையா? இது ஓதப்படாம தொழுகை அல்லாஹ்வோட ஏற்கப்படாது. அப்போ சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் தொழுகை இல்லை அப்படின்னா அப்ப எல்லா தொழுகையிலும் சூரத்துல் ஃபாத்திஹா இருக்குது. ஜனாசா தொழுகையில் கூட சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டியது இருக்கு. அவ்வளவு முக்கியமானது குர்ஆன் ஓதுவது. அப்போ அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல குர்ஆன் அல் ஃபஜ்ர், ஃபஜ்ரில் குர்ஆனை ஓதுங்கள் அப்படின்னு சொல்றதுனா எல்லாம் நம்முடைய சலஃப் உலமாக்கள் எல்லாரும் இந்த இடத்துல ஃபஜ்ர் தொழுகைங்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்லாவிட்டாலும் இங்க குர்ஆன் அல் ஃபஜ்ருங்கிற வார்த்தை என்னன்னா தொழுகையான ஃபஜ்ர் தொழுகை குறிக்குது. ஏன்னா அந்த தொழுகையில என்ன செய்யறோம்? குர்ஆனை ஓதுறோம். அது ஜமாத்தோட தொழுகும் போது இமாம் குர்ஆனை சப்தமிட்டு ஓதுவார், பின்னாடி இருக்கிற தொழுகையாளி எல்லாரும் அந்த குர்ஆனை காதால கேட்பாங்க. பெண்கள் ஜமாத்துக்கு வருவது கடமை இல்லை, அவங்க வீட்டிலும் தொழுவாங்க. அவங்க வீட்டில் தொழுதாலும் அவர்கள் குர்ஆனை ஓதாம தொழ முடியாது. ஏன்னா அவங்க ஃபஜ்ர் தொழுதாகணும். அப்ப அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல சொல்ல மிக முக்கியமான தொழுகையை சிறப்பித்து சொல்லக்கூடியது ஃபஜ்ருடைய தொழுகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயத்திற்கு விளக்கங்களை இமாம் இப்னு கசீர், நிறைய இமாம்கள், முஃபஸ்ஸிர்கள், குர்ஆன் விளக்க உரையாளர்கள் நம்ம குறிப்பிடுறாங்க. இதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, நிச்சயமாக ஃபஜ்ருடைய தொழுகையில் ஓதப்படுகிற குர்ஆன் மலக்குகளால் அது சாட்சியாக ஆதாரமாக ஆகிவிடுகிறது, மலக்குகள் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகையாக அது ஆகிவிடுகிறது அப்படின்னு.
இந்த ஆயத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற மிக பிரபலமான அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த சஹாபி, எந்த நேரத்துல தெரியுமா இதை அவங்க ஓதி காட்டினாங்க? அவங்க ஒரு செய்திய, ஒரு ஹதீஸ அறிவிக்கிறாங்க. அந்த ஹதீஸ் என்னன்னு கேட்டா, புகாரி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா அந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டா, அல்லாஹு தஆலா மலக்குகளை ரெண்டு நேரத்துல அவர்கள் வானத்திற்கும் பூமிக்கும் இடம் மாறுகிற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறான். வானத்திலிருந்து இறங்குற மலக்குகள் ஒரு நேரத்துல இறங்குவாங்க, கீழே இங்க பூமியில இருந்து கொண்டிருக்கிற மலக்குகள் ஒரு நேரத்துல மேல ஏறுவாங்க. இது ஒரு நேரம் இல்ல, ரெண்டு நேரத்துல நடக்குது. ஒரு நேரம் சுபுகுடைய நேரம், ஃபஜ்ருடைய நேரம். ரெண்டாவது நேரம் அசருடைய நேரம். இப்ப மலக்குகளுக்கு அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கூடிய ஹதீஸ் புகாரில ஐநூற்று ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவாயிருக்கு. ராத்திரி நேரத்து மலக்குகளும் பகல் நேரத்து மலக்குகளும் தொடர்ந்து உங்களிடம் ஒருவர் பின் ஒருவராக வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரெண்டு நேரத்து மலக்குகள் அவங்க எப்பவுமே வந்துகிட்டு இருப்பாங்க, மேல ஏறுவாங்க இறங்குவாங்க. இப்படி அவங்களுக்கு அதுக்குன்னு ரெண்டு நேரங்கள் குறிக்கப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு நேரத்துல அவங்க டியூட்டியை முடிச்சுட்டு மேல போவாங்க, அடுத்த டியூட்டிக்கு கீழே இறங்குவாங்க. அப்ப சுபுகுலையும் இது நடக்கும், அசருலையும் நடக்கும். இப்ப என்ன நடக்கு, ஃபஜ்ரு தொழுகையிலும் அசர் தொழுகையிலும் இந்த ரெண்டு நேரத்துல ரெண்டு சாரார் மலக்குகள்ல சந்தித்துக்குவாங்க. இப்படி சந்திக்கிற அந்த மலக்குகள் அல்லாஹ்விடம் போறாங்க. அப்போ உங் ரசூலா சொல்ற, உங்களோடு இரவுல தங்கியவர்கள் மேலேறி போவார்கள். இரவுல தங்கி இருக்கிறவங்க யாரு? அப்போ அந்த மலக்குகள் மேலேறி போற நேரம் யாரு? எந்த நேரம்? சுபுகுடைய நேரம். அப்போ எல்லாவற்றையும் அறிந்த அல்லாஹ் அந்த மலக்குகள்கிட்ட கேட்பான், என்னுடைய அடியார்களை நீங்கள் எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள் என்று கேட்பான். அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அல்லாஹ் அந்த மலக்குகள்கிட்ட கேட்பான், இந்த ஃபஜ்ருடைய நேரத்துல போன மலக்குகள் அல்லாஹ்வோட சொல்லுவாங்க, இரவுல இருந்துட்டு ஃபஜ்ருக்கு போறாங்க, அடுத்து ஃபஜ்ர் நேரத்துல அடுத்து ஒரு ஷிஃப்ட் இறங்குறாங்க. இப்ப இந்த ஃபஜ்ருக்கு போன மலக்குகள் இங்க அந்த நேரத்துல தானே போறாங்க. அப்ப அவங்க இங்க தொழுதுகிட்டு இருந்த நேரத்துலதான் கிளம்புவாங்க. அப்போ எல்லாரையும் தொழுதுகிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்வே, அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போதே அவர்களிடம் நாங்க போனோம். அவங்க ஏன் இந்த வார்த்தையை சொல்றாங்க தெரியுதா? அவங்க வந்த நேரம் எந்த நேரம்? எந்த நேரம்? இல்ல, கிளம்பி போற நேரத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். எந்த நேரத்துல வந்தாங்க? அசருடைய நேரம். ரெண்டு நேரத்துல ஷிஃப்ட் மாறுறாங்கன்னா இவங்க அசருடைய நேரத்துல வந்தவங்க இரவு தங்குறாங்க இல்லையா? அப்ப நம்முடைய விவகாரங்கள் எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க, அல்லாஹுவை நம்ம வணங்குறது எல்லாத்தையும் பாக்குறாங்க. இந்த மலக்குகள் கிளம்பி போற நேரம் என்ன? ஃபஜ்ருடைய நேரம். அப்ப இவங்க சொல்லுவாங்க, நாங்க அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது அவர்கிட்ட போனோம். அப்ப அது அசருடைய தொழுகை நேரம். அசருடைய தொழுகை நேரத்துல அவங்க வராங்க. இப்ப அடுத்து சொல்றாங்க, அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போதே அவர்களை விட்டு விட்டு நாங்கள் வருகிறோம் என்று சொல்லுவாங்க. ஏன்னா இவ ஃபஜ்ர்ல அவங்க அல்லாஹ்வை சந்திக்கிற நேரத்துல, இங்க தொழுதுகிட்டு இருக்கிற நேரத்துல தான் போவாங்க அவங்க. அப்போ இதே நேரத்துல நாங்க எப்பவுமே நாங்க போகும்போது தொழுதுகிட்டு இருக்கிறாங்க உங்களுடைய அடியார்கள், நாங்க கிளம்பி வரும் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இந்த மலக்குகள் சொல்லுவாங்களாம். அப்போ இது மலக்குகள் நம்முடைய தொழுகைகளுக்கு ஒரு சாட்சியாக அல்லாஹ்வோட வாக்கு கொடுக்குறாங்க. அல்லாஹ் நாங்க பார்த்தோம் உன்னுடைய அடியார்கள் உன்னை வணங்குறாங்க. அப்ப ஃபஜ்ர் தொழுதவர் இவர் சார்பாக யாரு அல்லாஹ்வோட வாக்கு கொடுக்கிறது, சாட்சி அளிக்கிறது? இந்த மலக்குகள். அதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துல குறிப்பிடுறான்னு சொல்லிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்தோட இந்த வாக்கியத்தை ஓதி காட்டுற, இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. மஷ்ஹூதானா அது சாட்சி அளிக்கப்படுகிறது. இந்த குர்ஆன் ஓதப்படுவது இருக்குதே ஃபஜ்ருடைய நேரத்துல, அது அடியார்கள் அல்லாஹ்வை தொழுது கொண்டே ஃபஜ்ருடைய நேரத்துல தொழுகிறாங்கிறத மலக்குகள் அல்லாஹ்வோட சாட்சி அளிக்கிறாங்க. அல்லாஹ் நாங்க சாட்சி, அவங்க தொழுது கொண்டிருந்தாங்க அப்படின்னு. அப்போ தொழுது கொண்டிருந்த நேரத்துல அவங்க போகும்போது அந்த நேரத்தை அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க, இது ஃபஜ்ருடைய நேரம். அப்போ அவங்க அல்லாஹ்வோட பதில் சொல்லும் போது நாங்கள் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது போனோம் சொல்றது அசருடைய தொழுகை. ஆகவேதான் இந்த ரெண்டு நேரத்துடைய தொழுகையும் மிக முக்கியமான தொழுகைகளாக குர்ஆனிலும் சுன்னாவிலும் பேசப்பட்டிருக்குது. ஹாஃபிது அலா ஸலாத்தி, உங்கள் தொழுகையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுடைய தொழுகையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உங்களுடைய நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள். வகூமு லில்லாஹி கானிதீன், இன்னும் நீங்க அல்லாஹ்வை உறுதியாக நின்று வணங்கக்கூடியவர்களாக இருங்கள். ஹாஃபிது அலா ஸலாத்தி என்று சொல்லும் பொழுது தொழுகையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அதிலும் குறிப்பாக உஸ்தா நடுத்தொழுகை. ஐந்து வேளை தொழுகை எது நடுத்தொழுகை? ஃபஜ்ர், துஹர், அஸர், மக்ரிப், இஷா. அப்போ இதுல நடுத்தொழுகை அசர். அல்லாஹ் தாலா ஃபஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகை ரொம்ப சிறப்பித்திருக்கிறான். இதற்கு முதல் ஆயத்து நம்ம இந்த பார்த்த முதல் ஆயத்துல பார்த்தோம். அல்லாஹ் தாலா ஃபஜ்ருடைய தொழுகையை குர்ஆன் அல் ஃபஜ்ர்னு சொல்றான். தொழுகையே குர்ஆன் அல்லாஹ் வர்ணிக்கிறான். மலக்குகள் சாட்சி அளிக்கிற தொழுகைன்னு அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது அசருடைய தொழுகையும் அல்லாஹ் தஆலா பேணுத பேணிக் கொள்ளுங்கள்னு சொல்றான், குறிப்பிட்டு சொல்றான். இந்த ரெண்டு தொழுகைகள் மேல அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்திருக்கிறான். குறிப்பா நேரத்தை சத்தியம் செய்திருக்கிறான். மற்ற தொழுகையின் மீதும் சத்தியங்கள் இருக்குது. ஆனா அல்லாஹ் தஆலா வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. அது ஃபஜ்ர் நேரத்தின் மீதும் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்திருக்கான், ஃபஜ்ர் தொழுகையின் மீதும் சத்தியம் செய்திருக்கிறான். அதே மாதிரி வல் அஸ்ர், அஸ்ரின் மீது சத்தியமாக, நேரத்தின் அஸ்ருடைய நேரத்தின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்திருக்கிறான். அடுத்து அஸ்ருடைய தொழுகையின் மீதும் அது அல்லாஹ் சத்தியம் செய்திருக்கிறான் அப்படின்னு உலமாக்கள் விளக்குறாங்க. அப்ப இது அல்லாஹ் தஆலா இந்த ரெண்டு தொழுகை ரொம்ப சிறப்பித்த தொழுகை. இந்த ரெண்டு நேர தொழுகைகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு ரொம்ப சிறப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பகலுடைய வெப்பம் அதனுடைய சூடு குறைந்து போகி இருக்கக்கூடிய ரெண்டு நேர தொழுகைகளை தொழுகிறவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். புகாரில ஐநூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ். பகலுடைய தொழுகையில ரெண்டு தொழுகைகள், அதுவும் வெப்பம் குறைந்த தொழுகை. அப்ப அந்த வெப்பம் குறைஞ்சிருக்கிற நேரங்கிறது பகலுடைய நேரத்துல ஆரம்பிக்கக்கூடிய நேரம். நமக்கு ஒரு நாள் ஆரம்பிக்கிற அந்த பகல் ஆரம்பிக்க சூரியன் உதிக்க ஆரம்பிக்கும் முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிருது, நாள் தொடங்கிறது. அப்போ அது ஃபஜ்ர், சூரியனுடைய வெப்பமே இருக்காது. அடுத்து அசுருடைய நேரம் வெப்பம் குறைஞ்சு போயிருது, ஏன்னா அடுத்து மக்ரிப் நெருங்கிடுது. இந்த ரெண்டு தொழுகைகளை யார் தொழுகிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். அப்ப அல்லாஹ் தஆலா சிறப்பித்து சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்திற்கான தொழுகைகளாக குறிப்பிட்டு சொல்றாங்க. ஏன்னா எல்லா தொழுகையிலுமே அல்லாஹ்வால் விருப்பத்திற்குரிய தொழுகை, அல்லாஹ் தன்னுடைய அடியானை அங்கீகரிக்கிற தொழுகை, அல்லாஹ்வுடைய ஏற்கப்படும் போது அதற்கு சொர்க்கம் நிச்சயம்தான். ஆனால் குறிப்பிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்தை குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப ஐந்து நேர தொழுகைகள் அல்லாஹ்வை வணங்குவதற்கு அல்லாஹ் நமக்கு கடமையா இருக்கக்கூடிய ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுக்கு அடுத்து மிக முக்கியமானவை. இந்த ஐந்து நேர தொழுகைகள்ல அதனுடைய ஆரம்பம் நம்முடைய ஒரு நாளின் தொடக்கம் எங்கிருந்து தொடங்குதுன்னு கேட்டா ஃபஜ்ருடைய தொழுகையிலிருந்து தொடங்குது. அந்த தொடக்கம் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் நமக்கு இருந்தோம்னா அந்த நேரத்திலே வணங்கினால்தான் அது நமக்கு நாம் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்ததற்கு மலக்கள் சாட்சி அளிப்பாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் ஃபஜ்ர் எல்லாம் முடிஞ்ச பிறகு எழுகிறார், மலக்குகள் போயிட்டாங்களா? அப்ப இருந்துகிட்டு இருக்காங்களா? போயிட்டாங்க. அப்ப இவர் தொழுததற்கு மலக்கு சாட்சி அளிப்பாங்களா? சாட்சி அளிக்க மாட்டாங்க. அப்ப இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, நிச்சயமாக ஃபஜ்ருடைய தொழுகை மலக்குகள் சாட்சி அளிக்கக்கூடிய, மலக்குகள் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகையா இருக்கு. ஏன்னா இது என்ன கருத்துன்னு கேட்டா, மலக்குகள் அல்லாஹ்வை வணங்கிட்டு தான் கிளம்புவாங்க, அந்த தொழுகையில கலந்து கொள்வாங்க. மலக்குகள் நம்முடைய எல்லா தொழுகையிலும் கலந்து கொள்றாங்க, ஐந்து வேளை தொழுகையிலும் ஜமாத்துல கலந்து கொள்றாங்க.
அப்போ மலக்குகள் கலந்து கொள்வதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? இமாம் ஜமாத்துல இமாம் சப்தமிட்டு ஓதுகிறார். ஓதும் போது அவர் சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதி முடிக்கும் முடிக்கும் போது வலத்தாலீன் முடிச்சோன்னு என்ன சொல்லுவார்? ஆமீன். நாமும் என்ன சொல்லுவோம்? ஆமீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனோடு ஒன்று சேர்ந்துருதோ அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. மலக்கள் கலந்து கொள்றாங்களா இல்லையா? மலக்குகள் கலந்து கொள்றாங்க, அவங்களும் ஆமீன் சொல்றாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப தொழுகும் போது நான் மட்டும் தொழுகிறது இல்ல, நம்மோடு மலக்குகளும் தொழுவார்கள். அப்ப இந்த ஃபஜ்ருடைய நேரத்துல தொழுது முடித்த அந்த மலக்குகள் தான் கிளம்பி போறாங்க. அப்ப நாங்க போகும்போதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தாங்க. அப்ப ஏன்னா அவங்க அசர் தொழுகையில வந்து கலந்துக்குவாங்க. அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வேலையெல்லாம் ஆரம்பிக்கிற பொறுப்பு இருக்குது. இங்க இறங்கணும்னே அசர் நேரத்துக்கு இறங்கிடுவாங்க, அசர் தொழுகையில கலந்துருவாங்க. அப்ப அல்லாஹ் வணங்கிட்டு இருக்கிறாங்க, கலந்துக்குவாங்க. இவங்க அன்னைக்கு முழுக்க அன்று இரவு முழுக்க இருக்கிறாங்க. ஃபஜ்ர் வரைக்கும் தான் அவங்களுக்கு நேரம். ஃபஜ்ர் முடிஞ்சிருச்சு, தொழுகை முடிஞ்சிருச்சுன்னா அவங்க தொழுதுட்டாங்க, கிளம்பிடுவாங்க. அப்ப என்ன கருத்துனா, ஒருத்தர் அசர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னாலும் மலக்குகள் கலந்து கொள்ளக்கூடிய நேரத்துல அவர் தொழுகையில இல்ல. அதே மாதிரி ஃபஜ்ர் அவர் மிஸ் பண்ணிட்டாருனாலும் மலக்குகள் கலந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் தொழுகையில இல்ல. இப்போ ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஜமாத்து தொழுகை கட்டாயமானது அப்படிங்கிறதுக்கு இந்த செய்தி மிக முக்கியமான ஆதாரம். ஜமாத் தொழுகை சிறப்புக்கு இது பெரிய ஆதாரம். ஏன்னா மலக்குகள் ஜமாத்தோடு தான் தொழுகிறாங்க, தனியா இல்ல. மலக்குகள் பள்ளிவாசல்கள்ல அங்கங்க தொழுகிற இடங்கள்ல ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதுகிறாங்க. ஒருத்தர் நான் ஃபஜ்ர் தொழுவேன், நான் தனியா வீட்டுல தொழுதுக்குவேன் அப்படின்னு இருந்தா அவர் மலக்குகள் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகையில கலந்து கொள்றவர் அல்ல. கல்வியாளர் உலமாக்கள் இந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க. நான் தொழுது நான் எழுந்தேன், ஜமாத்தெல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் தனியா தான் தொழுதேன் அப்படின்னா மலக்குகள் அவங்க ஜமாத்து முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க, நீங்க தனியா தொழுதீங்க. நீங்க தொழுததுக்கு அவங்க போய் ஆதாரம் சொல்ல மாட்டாங்க, சாட்சி அளிக்க மாட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப ஜமாத் தொழுகை எவ்வளவு முக்கியமானது. மலக்குகள் சாட்சி அளிக்கணும்னு ஒரு முஸ்லீம் விரும்புறாருன்னா, குறிப்பா இது ஆண்களுக்கு, ஏன்னா பெண்கள் கடமையை அல்லாஹ் ஆக்கல, அப்படி இருக்கும்போது அவங்களுடைய விஷயத்துல இது இல்ல. ஆனா மலக்குகள் அல்லாஹ்வை அவர்கள் வணங்கினால், பெண்கள் வணங்குகிறார்களே, தொழுகிறார்களே, அதற்கும் சாட்சி அளிப்பாங்க. ஏன்னா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த மலக்குகள் அனுப்பிய பொறுப்புல ஒண்ணு என்ன, அடியார்கள் அல்லாஹ் வணங்குறாங்களான்னு பாக்குறது. அப்போ வெறும் ஆண்கள் வணங்குறாங்களான்னு மட்டும் அவங்க பார்க்க மாட்டாங்க, பெண்கள் வணங்குறதையும் அவங்க பார்ப்பாங்க, எல்லாத்துக்கும் சாட்சி அளிப்பாங்க. ஆனா ஆண்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான் அல்லாஹ் தஆலா. ஏன்னா இவங்க சேர்ந்துதான் தொழுகிறாங்க. ஏன்னா ஆமீன் இவங்களும் சொல்றாங்க இமாம் ஜமாத்துல.
அப்போ நாம வந்து ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாத்தா தொழணும்னு நினைச்சாதான், கட்டாயமா தொழுதால்தான் மலக்குகள் சாட்சி அளித்த நன்மை அடைய முடியும். அப்போ வீட்டுல ஒருத்தர் தொழுதுகிறாரு, தனியா இங்கே தொழுதுகிறாரு அப்படின்னா அவர் மலக்குகள் சாட்சி அளிக்கின்ற நிலையில இருக்க மாட்டார். விதி விலக்குகள் உண்டு. ஒருத்தர் வந்து ஒரு பயணி, ஒரு முசாஃபிராக இருக்கிறது, அது நோயாளியா இருக்கிறது, அல்லாஹ் தஆலா அவருக்கு விதி விலக்கு கொடுத்திருக்கு. ஏன்னா மார்க் வந்து அல்லாஹ் அவருக்கு கடமையாக்கல. ஜமாத்துடைய தொழுகை முடியாம இருக்கக்கூடிய, நோயாளியா இருக்கக்கூடிய, அல்ல பயணி டிராவலர், அவருக்கு கடமையா இல்லை. அல்லாஹ் தஆலா அவர் குற்றம் பிடிக்க போறது இல்லை. ஆனா ஜமாத் கடமையா இருந்து ஒருத்தர் தொழாம இருக்கிறாரு அப்படின்னா அவர் நன்மையும் இழக்கிறார், மலக்குகள் நம்மை பற்றி சாட்சி சொல்றதையும் இழக்கிறார், அவர் அல்லாஹ்வோட மிகப்பெரிய குற்றவாளி ஆயிடுவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்துல நமக்கு சொல்லும் போது ஒரு விஷயம் சொன்னாங்க. சூரிய உதயத்திற்கு இன்னும் அது மறைவதற்கு முன்னுள்ள ரெண்டு தொழுகைகளை யார் பேணிக் கொள்கிறாரோ அவர் நரகத்திலிருந்து பாதுகாப்பா பாதுகாப்பு பெறுவார், நரகம் நுழைய மாட்டார். ஒரு பக்கம் இன்னொரு ஹதீஸ்ல சொர்க்கம் நுழைந்து விடுவார்னு சொன்னாங்க. இப்ப இந்த ஹதீஸ்ல ரசூல் சூரிய உதயத்துக்கு முன்னாடிங்கிறாங்க. அப்ப சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடினா அது சுபுகுடைய தொழுகை. அதை மறைவதற்கு முன்னாடினா அது எந்த தொழுகை? அசருடைய தொழுகை. ஏன்னா மறைந்த உடனே மகரிப் தொழுகிறோம், மறைவதற்கு முன்னாடி அசருடைய தொழுகை. இந்த ரெண்டு தொழுகையிலும் யாரு பேணிக் கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் சொர்க்க நரகத்திலே போட மாட்டான். அப்ப இந்த ஹதீஸும் சஹீஹ் முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு ஹதீஸ்கள் புகாரில முஸ்லீம்ல வரக்கூடிய இந்த ஹதீஸ்ல சொர்க்க நற்செய்தி ஒரு பக்கம் இருக்குது, நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுற நற்செய்தியும் இருக்குது. இந்த இது ரெண்டுத்துக்குமே குறிப்பா ரெண்டு தொழுகையில சொல்லப்பட்டிருக்குது. என்ன? ஃபஜ்ருடைய தொழுகை, அசருடைய தொழுகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகையுடைய சிறப்பை சொல்லும் போது எவ்வளவு ஹதீஸ்கள் இருக்குது. அதுல ஒரு ஹதீஸ் ரொம்ப ஆழமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா? ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை யார் தொழுதாரோ அவருக்கு அது உலகமும் உலகத்தில் உள்ள எல்லாம் கிடைப்பதை விட சிறந்ததுன்னாங்க ரசூல்லா. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது எந்த தொழுகைக்கு? ஃபஜ்ருடைய சுன்னத்துக்கு. ஏன்னா பின் சுன்னத்து இல்ல, முன் சுன்னத்து தான் உண்டு. இந்த முன் சுன்னத்துக்கு மிகப்பெரிய சிறப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இமாம் முஸ்லீம் இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இதை அறிவிக்கிறாங்க. இமாம் முஸ்லீம் ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக இதை பதிவு செய்யறாங்க. ஃபஜ்ருடைய முன் சுன்னத் உலகமும் உலகத்தில் உள்ள எல்லாம் கிடைப்பதை விட மிகச் சிறந்தது அப்படிங்கிறாங்க, அனைத்தை விட. இப்ப நினைத்து பாருங்க, ஃபஜ்ருடைய முன் சுன்னத்திற்கு இந்த சிறப்பு இருக்குன்னா ஃபஜ்ருடைய ஃபர்ல எவ்வளவு சிறந்தது.
ஏன்னா சுன்னத்துங்கிறது கட்டாயமானது இல்ல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய இந்த சுன்னத்துடைய அருமைக்காக அவங்க எப்பவுமே விட மாட்டாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் எப்பவுமே தஹஜ்ஜுத் எழுந்துருவாங்க. தஹஜ்ஜுத் எழுந்துட்டு ரசூலுல்லாஹ் தொழுதுட்டு பிலால் ரலியல்லாஹுடைய பாங்குக்காக காத்திருப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் விழாப்புறத்துடைய ஓரமா சாஞ்சு ஒரு கணிச்சு படுத்திருப்பாங்க, தூங்க மாட்டாங்க. ஆனா காத்து கொண்டிருப்பாங்க, படுத்திருப்பாங்க, ஓய்வெடுத்த மாதிரி காத்துக்கிட்டு இருப்பாங்க. பிலால் பாங்கு சொன்ன ரசூலுல்லாஹ் கிளம்பி போயிடுவாங்க, தொழுகைக்கு போயிடுவாங்க. அப்போ எழுந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொன்ன பிறகு சுன்னத்தை தொழுவாங்க. ரொம்ப சுருக்கமா ரசூலுல்லாஹ் தொழுவாங்க. தொழுதோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க போயிருவாங்க? மஸ்ஜிதுக்கு போயிடுவாங்க. இந்த ரெண்டு ரக்காய் சுன்னத்து இருக்குது, இதுடைய சிறப்பே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகம் அதில் உள்ள அனைத்தும் உங்களுக்கு கிடைப்பதை விட சிறந்தது அப்படின்னா, அப்போ ஃபஜ்ருடைய ஃபர்லு கடமையா இருக்கக்கூடிய ஒன்று, அது எவ்வளவு சிறந்தது. ஒரு பக்கம் அது மலக்குகள் சாட்சி அளிக்கக்கூடிய தொழுகை, இன்னொரு பக்கம் ஒருத்தர் அந்த ஜமாத்துடைய தொழுகையில சேர்ந்து கொண்டு அவர் இமாம் சப்தமிட்டு ஓதும் போது அவர் ஆமீன் சொல்லுகிறார் சூரத்துல் ஃபாத்தியாவுக்குன்னா, அவர் அன்றைய நாள்ல முதல்ல ஆமீன்ல இருந்து தன்னுடைய பாவ மன்னிப்புக்கான வாழ்க்கையை ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்னா அவருடைய பா அவருடைய ஆமீனும் மலக்குடைய ஆமீனும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அந்த தொழுகையில இருக்குது. அதுக்கு பிறகுதான் மற்றது. ஆனா பாருங்க, அடுத்து துஹர் அசர் இந்த ரெண்டு தொழுகையிலுமே இமாம் சப்தமிட்டு ஓத மாட்டார். அடுத்து மக்ரிபு தான், அடுத்து இஷாவுக்கு தான் இமாம் சப்தமிட்டு ஓதுவார். அப்ப இமாம் சப்தமிட்டு ஓதுகிற நம்முடைய வாழ்க்கை ஆரம்பிக்கிற தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை தான். தூங்கி எழுந்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிறப்பை சொல்லும் பொழுது இவ்வளவு விஷயங்களை சொல்லும் போது ரொம்ப முக்கியமான வேற சில விஷயங்கள் நமக்கு சேர்த்து சொன்னாங்க, எச்சரிக்கையும் செய்திருக்கிறாங்க. என்ன தெரியுமா? முனாஃபிக்குகளுக்கு, அதாவது அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக இருப்பதாக மக்களுக்கு காட்டிக்கொண்டு, ஆனா உள்ளுக்குள்ள உண்மையாகவே இஸ்லாம் இல்லாம ஈமான் இல்லாம நடிக்கக்கூடிய முனாஃபிக்குகள் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்தாங்க. நயவஞ்சகர்கள் ரசூலுல்லாவை ஏமாத்துறதுக்காக, முஸ்லீம்களை ஏமாத்துறதுக்காக தாங்க கலிமா சொல்லி முஸ்லீமாகி காட்டிக்குவாங்க, தொழுகைக்கும் வருவாங்க. அவங்க மக் முஸ்லீம்களோட சேர்ந்து இருப்பாங்க. ஆனாலும் அவங்க உண்மையிலே முஸ்லீம்கள் அல்ல, உண்மையிலே இஸ்லாமுக்கும் நபிக்கும் எதிரிகள். அவங்க ரகசியமாக காபிர்களோடு உறவு வச்சுக்கிட்டு இங்க உள்ள ஏதேனும் ஒரு ரகசியம் கிடைச்சிச்சுன்னா முஸ்லீம்களை கருவறுக்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கிறவங்க. இந்த முனாஃபிக்குகளுடைய பண்புகள்ல மிக முக்கியமான ஒரு அடையாளத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முனாஃபிக்குகளுக்கு சுபுகுடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் பாரமாக இருக்கும் அப்படின்னாங்க.
ஏன் அவங்க என்ன செய்வாங்க அந்த நேரத்துல? அந்த நேரத்துலதான் அவங்க மஸ்ஜிதுக்கு வராம ஜமாத்துக்கு வராம முஸ்லிம்களை ஏமாற்றுவாங்க. மத்த நேரத்துல தாங்க முஸ்லீமுன்னு காட்டணும்னா அவங்க தொழுகைக்கு தான் வந்தாகணும் இல்லையா? அப்போ அது எந்த நேரம்னு கேட்டா துஹர், அசர், மக்ரிப், இந்த மூன்று நேரமும் அவங்க தப்பிக்க முடியறது இல்லை. ஏன்னா மூன்று நேரம் பகலுடைய வெளிச்சம் இருக்கக்கூடிய நேரம். துஹர் நல்லா வெளிச்சம் இருக்கும். யார் முஸ்லீம் யார் முஸ்லீம் இல்ல அந்த காலத்துல எப்படி கண்டுபிடிச்சாங்க? தொழுகைக்கு வந்தா முஸ்லீமு, தொழுகைக்கு வராட்டி காஃபிர். இந்த காலத்துல நம்ம அப்படி முடிவு பண்ண முடியறத பாத்தீங்களா? ஏன்னா நம்ம தொழுகையா தொழுகை விடுவதே குஃப்ருனே நம்ம சமுதாயம் நம்பல. தொழுகாமலே இருக்கிறவன் ஒரு காஃபிருன்னு சமுதாயம் நம்பல. அந்த காலத்துல ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அப்படி இல்ல. தொழுகிறவரா அப்பதாங்க முஸ்லீம், தொழுகைக்கு வரலையா காஃபிர் அப்படின்ட்டுருவாங்க. அப்ப முனாஃபிகள் தாங்க முஸ்லீம் நம்ப வைக்கணும் தங்களை முஸ்லீம்களை அப்படின்னா அவங்க என்ன செய்யணும்? அதுக்கு பெரிய ஆதாரமே ஒரு நாளைக்கு ஒருத்தர் முஸ்லீம் நம்பருக்கு ரொம்ப வெளிப்படையான ஆதாரம் என்ன? அவர் தொழுகைக்கு வந்து தொழுதாதான். வேற ஏதாவது ஆதாரம் இருக்குதா ஒருத்தர் முஸ்லீம்னு உறுதி செய்யறதுக்கு? நாம நினைப்போம் தொப்பி போட்டுக்கிறாருங்க, இது ரொம்ப ஈஸியானது. முனாஃபிகள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தொப்பி போட்டு காட்டிடுவாங்க. ஏன்னா கஷ்டமே இல்லை. வீட்டை விட்டு வெளியே வரும் தொப்பி போடுறதுதான் முஸ்லீமாவுடைய அடையாளம், அதாவது முஸ்லீமா இருக்கிறாருங்கிறதுக்கு ஆதாரம் அப்படின்னு இருந்தா இன்னைக்கு நம்ம அப்படி நம்புறோம் இல்லையா? நம்ம முஸ்லீம் உம்மத்திடம் அப்படி ஒரு புரிதல் இருக்கு இல்லையா? அவர் முஸ்லீம்ங்க தொப்பி போட்டிருக்காருங்க அப்படின்னு. ஆனா இது ஒண்ணுதான் அளவுகோலா இருந்திருந்தா முனாஃபிகள் பிரச்சனையே இல்லை, எப்பவுமே தொப்பி போட்டு தான் இருந்திருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி போக்குல இஸ்லாம பின்பற்றுவது அந்த காலத்துல இருக்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்னு உறுதி செய்யறதுக்கு தொழுகை அளவுகோலா வச்சிருந்தாங்க. ஏன்னா கலிமா கொடுத்து தொழுகை தான் இஸ்லாமுடைய ஐந்து தூண்கள். புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ், இஸ்லாம் ஐந்தின் மீது கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஐந்து தூண்கள் அதுக்கு இருக்குது. முதல்ல அன் ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று நான் சாட்சி அளிக்கிறது என்று சாட்சி கூறுதல். வ இகாமிஸ் ஸலா, இரண்டாவது தொழுகையை நிலைநிறுத்துவது. வ ஈதா இ ஜக்கா, ஜக்காத் கொடுத்து வருவது. வ சௌமி ரமதான் வல் ஹஜ், ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது, ஹஜ் செய்வது. இந்த ஐந்து விஷயங்களை இஸ்லாமுடைய அடிப்படை தூண்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா? அப்ப ஷஹாதாவுக்கு அடுத்து தொழுகைதாங்கும் போது அதுதான் முஸ்லீம்களுக்கு ஆதாரம். முனாஃபிக்குகள் தங்களை முஸ்லீம்னு நம்ப வைக்கிறதுக்கு அவங்களுக்கு இருந்த வழி இதுதான். அப்போ வெளிச்சமான நேரம், துஹருடைய நேரம், அசருடைய நேரம், மக்ரிபுடைய நேரம் அப்படிங்கிறப்ப அவங்க தப்பிக்கவே முடியாது. ஜமாத் தொழுகைக்கு வந்தாகணும். அப்பதான் முஸ்லீம்கள் நம்புவாங்க, ரசூலுல்லாவும் நம்புவாங்க. அப்ப அவங்க தவறாம வந்துருவாங்க. ஆனா இந்த இருட்டான நேரத்துல தப்பிக்கிறது ரொம்ப எளிமை, கஷ்டமே இல்லை. இன்னைக்கெல்லாம் வந்து நாம ஃபஜ்ருடைய நேரத்திலையும் வழியெல்லாம் விளக்கு போட்டிருக்குது, நல்லா வெளிச்சம் வந்துருது, வீட்டுல விளக்கு இருக்குது, ஒவ்வொரு வீட்லயும் விளக்கு இருக்குது. பள்ளிவாசல் வந்து நல்ல பிரைட்டா டியூப் லைட்ஸ் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ தொழுகைக்கு யார் வராரு யார் வரலைங்கிறது ஃபஜ்ர்ல நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இஷாவிலையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. ஒரு சின்ன எரியிற விளக்கு, நெருப்பு விளக்கு, அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து அந்த இடத்துல ஒரு வெளிச்சத்தை பரப்பிக்குவாங்க. அப்ப அதை வச்சு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இரவுல ஃபஜ்ருடைய நேரத்துல இஷாவுடைய நேரத்துல அவங்க இருட்டுல நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ யாரு வராரு யாரு வரலைங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இத முனாஃபிகள் பயன்படுத்தினாங்க. அவங்க என்ன செய்வாங்க, துஹர் அசர் மக்ரிப் ஜமாத் தொழுகைக்கு வந்துருவாங்க. ஆனா தப்பிக்கிறதுக்கு இருக்கிற வழி சுபுவுக்கு வராம தப்பிச்சிருவாங்க, இஷாவுக்கு வர தப்பிச்சிருவாங்க. ஏன்னா அது இருட்டு நேரம், ரசூல்லாவுக்கும் தெரியாது, சஹாபாக்களும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக்குகளுக்கு எது பாரமா இருக்குன்னு அல்லாஹ்வுடைய கட்டளை அடிப்படையில் வஹீன் அடிப்படையில் சொல்றாங்க. இந்த ரெண்டு நேர தொழுகையில் முனாஃபிகளுக்கு பாரமாக இருக்கும். அந்த ரெண்டு தொழுகைகளையும் அதனுடைய நன்மைகளை மக்கள் அறிந்து கொண்டால் தவழ்ந்தாவது வந்து விடுவார்கள் அப்படிங்கிறாங்க. இந்த முனாஃபிகளுக்கு இதனுடைய நன்மை தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம்? அது முனாஃபிகளுக்கு மட்டும் சொல்லப்படல, ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ரசூல்லா முனாஃபிகள் விஷயத்திலே இந்த ரெண்டு தொழுகையுடைய அருமையை அவங்க தெரிந்தாங்க, அதனுடைய நன்மையை தெரிந்து தவழ்ந்தாவும் வந்துருவாங்கன்னா பாருங்க, ஒரு முனாஃபிக்கு கூட அந்த நன்மையை தெரிஞ்சா தவழ்ந்து வந்துருவான், விடமாட்டான் அப்படின்னா உண்மையான ஒரு முஸ்லீம் ஈமான் கொண்டிருந்தவர் அந்த நன்மைகளை அறியும் போது அவருடைய உள்ளம் அந்த தொழுகைக்காக தயாராகுவதில் எவ்வளவு ஆர்வம் இருக்கும் அவருக்கு.